வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு உயிரோட்டம் வேணும், அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டோடு இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் எதுக்காக மெடிடேஷன், கோயிலுக்கு மலைகளுக்கு ஏறி போய் பூஜைலாம் பண்ணுறாங்க, அவ்வளோ விரதம் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு. 4 புள்ளிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4 திசைகளை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி. யார் செய்கிறாங்களோ அவங்க கையிலே எழுதி அவங்க கையில்பாடை எடுத்து வச்சோம்னா நல்லது. இதை அழகாக கையில் வச்சுட்டு ப்ரே பண்ணலாம், கேஷ் பாக்ஸில் போடலாம், அதேமாதிரி பூஜை அறையில் வைக்கலாம். புதுசாக தொழில் தொடங்குறாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு தான் இது சூப்பர் மெத்தட். மந்திரம் இதில் ஒரு ஏறும் பவித்திரமான ஒரு வாழ்க்கை மந்திரத்தால் கிடைக்கும். அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொருள் சிட்ரிக் உள்ளார பார்த்திங்கன்னா கரண்ட். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இந்த பதிவு மிக முக்கியமானது. வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு உயிரோட்டம் வேணும், அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டோடு இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் எதுக்காக மெடிடேஷன், கோயிலுக்கு மலைகளுக்கு ஏறி போய் பூஜைலாம் பண்ணுறாங்க, அவ்வளோ விரதம் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு. மந்திரங்கள் ஒலிக்கும் பொழுது அங்கே மந்திரத்தால் மந்தி திறக்கும், சாவி திறக்கும். அதாவது மந்தி என்ற எலக்ட்ரோ ஃபீல்டில் சாவியை திறக்கும். அதான் மந்திரம், மந்தியை திறக்கும் திறம், திறம் என்றால் சாவி. எப்போது சாவி என்பது பல விஷயங்கள்ல இருக்குது. நம்ம கையில் வந்து சாண்டிங் போடுறது, முத்திரை போடுறது நிறைய இருந்தாலும் மிக எளிய முறையை நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் கையாண்ட முறை என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த லெமன். இந்த லெமனில் சில சிம்பிள்ஸ், நம்ம கோயிலுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய சிம்பிள் இருக்கும், நிறைய பிக்சர்ஸ் இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த ரைட் பிரெயின் வந்து பார்த்திங்கன்னா அது க்ரியேட் பண்ணி கொடுக்கும். லெஃப்ட் பிரெயின் அதை ஓகே அதாவது அதை வந்து ஓகே பண்ணும். அதாவது ஓகே இது அப்ரூவ்டு அப்படிங்கிறத செஞ்சு கொடுக்குறது தான் வந்து பார்த்திங்கனாக்கா லெஃப்ட் பிரெயின். ஸோ அதை பார்க்கும்பொழுது ஒவ்வொரு பிக்சராக பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து நல்லது கெட்டது எதெல்லாம் மைனஸ் அது போயிட்டு ப்ளஸ்ஸை நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் பார்த்திங்கன்னா எண்ணும் கண்ணும் பொருத்தியே தீரும் சொல்லுவாங்க. எதை பார்க்கிறாயோ அது அதுவாகவே நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் நல்லதையே பார், நல்லதையே கேள், நல்லதையே சொல் என்ற ஒரு பழமொழியே வந்திருக்கு. ஸோ அப்போது இந்த லெமன் எத்தனையோ பொருள் இருந்தாலும் இந்த லெமனை தான் வாசலில் தொங்க விட்டுருந்துருக்காங்க, இந்த லெமனை தான் கையில் வச்சு கொடுத்துருக்காங்க. எல்லா சித்தர்களும் லெமனை தான் ப்ரே பண்ணி கொடுத்துருக்காங்க. லெமனை கையில் வச்சுட்டு நல்லா ப்ரே பண்ணி நீ நல்லா இருன்னு சொல்லிட்டு மந்திர எனர்ஜியை பாஸ் பண்ணி கையில் கொடுக்கும்போது அந்த லெமன் காயவே காயாது. எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். ஆனால் காஞ்சி கருகி நுழைஞ்சு வீணாகாது. ஏன்னா கையிலேருந்து போகக்கூடிய எலக்ட்ரோ ஃபீல்டு இதுக்குள்ளே போகும்பொழுது காய வைக்காது, அதோட சக்தி தான் உள்ளே இறங்கும். தேங்காவும் அதேமாதிரி தான். பட் நான் இன்றைக்கி வந்து இதை பற்றி சொல்கிறேன். இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னத்தை இந்த லெமனில் போட போகிறோம். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் சாதாரண விஷயம் கிடையாது, லாபத்தை குறிக்கும், அதிர்ஷ்டத்தை அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய விஷயம் தான் ஸ்வஸ்திக். அதனால தான் பார்த்திங்கன்னா பின்னாடி ஸ்வஸ்திக் சின்னத்தை போட்டு லாபம்னு கீழே எழுதியிருப்பாங்க. லாபங்கிற வார்த்தை மிகப்பெரிய மகா மந்திரம். அதாவது மிகப்பெரிய மந்திரங்கிறது தான் லாபம். அந்த பம் என்பது தான் வந்து மையப்பகுதி. அதாவது மேண்டு குவிஞ்சிருக்கக்கூடிய நீண்ட அழகை கொடுக்கக்கூடிய நீண்ட அழகான ஒரு மேரு, அதாவது ஒரு மலை போன்றது தான் பம், இந்த எலக்ட்ரோ ஃபீல்டை கொடுக்கக்கூடியது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா லெமனில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்கிறோம். அதுக்கு உள்ளார சின்ன ஒரு பிரமிடை நம்ம போட்டுக்கிறோம், சின்ன ஒரு பிரமிட் ஸ்வஸ்திக் நடுவில். அதுக்கப்புறம் 4 புள்ளி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணுறீங்க, ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரமிடு போட்டுக்கோங்க. இந்த 4 புள்ளியை உடனே போட்டுற வேண்டாம்.
பின்னாடி லாபம்ங்கிற வார்த்தையை அழகாக எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த 4 புள்ளி வைக்கணும். அப்போ தான் அது வந்து திறவுகோல். எழுத்தாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு ப்ரொசீஜர் வைக்கிறாங்க பாருங்கள். ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்கிட்டு அது நடுவில் அந்த பிரமிடை வரைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் லாபம்னு பின்னாடி எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த 4 புள்ளியே வைக்கணும். இந்த 4 புள்ளிங்கிறது பார்த்திங்கன்னா 4 திசைகளை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி. யார் செய்கிறாங்களோ அவங்க கையிலே எழுதி அவங்க கையில் பாட எடுத்து வச்சோம்னா நல்லது. இது அழகாக கையில் வச்சுட்டு ப்ரே பண்ணலாம், கேஷ் பாக்ஸில் போடலாம், அதேமாதிரி பூஜை அறையில் வைக்கலாம். புதுசாக தொழில் தொடங்குறாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு தான் இது சூப்பர் மெத்தட். அதாவது நிறைய காசு வாங்கி உள்ளே போட்டிருப்பாங்க பார்த்திங்கன்னா, பம்ப் அப்படியே அதிலே அடக்கிக்கிட்டே இருப்பாங்க, கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, ரொட்டேட் பண்ணவே முடியாது. நல்ல வருமானத்தையும் நல்ல ரொட்டேஷனையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த லெமனில் எழுதக்கூடிய இந்த ப்ராசஸ். இந்த லாபம்ங்கிறது என்றைக்குமே வந்து கடையில் வச்சா தான் கிடையாது, வீட்லேயும் லாபம் இருக்க வேண்டும். கோபம் எல்லாம் ஒரு டென்ஷன் இருந்தால் தானே போகும். அந்த லாபத்தையும் விரட்டிட்டு அற்புதமான ஒரு பேராற்றலை கொடுக்குறது. ஏன்னா உள்ள சிட்ரிக் நம்ம இன்டியூசர் ஸ்டார்டர் கையில் வச்சு ப்ரே பண்ணி எனக்கு இன்றைக்கி இவ்வளோ வருமானம் வேணும், இது நல்லபடியாக வரணும், எனக்கு இவ்வளோ கேஷ் வேணும், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எல்லாம் போயிட்டு இது நல்லபடியாக வரணும்னு இதுகிட்ட மனசார நம்ம வேண்டிட்டோம்னா அந்த பவர் ஆட்டோமேட்டிக்காக இதில் கையில் போகும். உள்வாங்கி முள்வாங்கி உள்கொள்ளும் ஒரு மிகப்பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த லெமன். இந்த லெமனில் நம்ம கைப்பட எழுதக்கூடிய இந்த சிம்பிள்ஸ் வாங்கி நீங்கள் கேஷ் பாக்ஸில் போட்டு வச்சுருங்க, ஜுவல்ஸ் பாக்ஸில் போட்டு வைங்க, சுவாமிகிட்ட வைங்க. நல்லா வீட்டில் வந்து நல்லா பயப்படுற மாதிரியான இருந்துச்சு, கனவுகள் கெட்ட கெட்ட கனவு இருந்துன்னா உங்கள் பெட்ரூமுக்கு மேலே வைங்க. இதுமாதிரி எங்கே வேணால் வைக்கலாம். காருக்கு நீங்கள் எங்கேயாவது வெளில எடுத்துகிட்டு போகிறீங்களா, டேஷ்போர்டில் இப்படி எழுதி போட்டு வைங்க, எந்த ஆபத்து இல்லாமல் போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஸோ பாதுகாப்பாகவும் இருக்கும், சக்தியாகவும் இருக்கும், எண்ண ஓட்டம் பலுதாகவும் இருக்கும். ஆக வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய அற்புதமான ஒரு ப்ராசஸ் இது. அதுக்கப்புறம் பூஜையில் வச்சு பாருங்கள், மிகப்பெரிய தெய்வ வசியம் இருக்கும். அதாவது அட்ராக்ஷன் தான் சொல்கிறது அது. அப்போது எல்லா வகையிலையும் நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய விஷயங்கள். நடுவில் அந்த ஸ்வஸ்திக்கு வரைஞ்சிக்கிறீங்க, பிரமிட் போட்டுக்கிறீங்க, லாபம் எழுதிக்கிறீங்க, அதுக்கப்புறம் தான் 4 புள்ளி வைக்கிறீங்க. ஸோ பேராற்றலையும் பேரானந்தத்தையும் வீட்டில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிம்பிளான செய்முறை. இந்த பரிகாரம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றும், நல்ல பணப்புழக்கத்தை தரும், வெற்றி மேல் வெற்றியும் தரும் என்பது மாதிரில பெரிய பாதை ஒன்று நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். எங்கெல்லாம் நமக்கு தடை இருக்கோ இந்த இது முன்னாடி போய் இதோட பவர் போய் அதை உடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் லெமனை வீட்டில் அந்த சைடு ஃபஸ்ட்டு நிறைய லெமன் எடுத்துப்பாங்க. அப்படி கிராஸில் எப்படி ஒன்று போடுவாங்க, இப்படி ஒன்று போடுவாங்க. இது எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பேடு ஓட்டங்கள் இருக்குது பார்த்திங்கன்னா எல்லாம் உடஞ்சி போகும். கடைசியில் அந்த லெமன்லாம் எடுத்து அதில் ஒன்று செலக்ட் பண்ணி இந்த மாதிரி எழுதி வைப்பாங்க. பட் நீங்கள் அப்படிலாம் பண்ண வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட் அந்த காலத்தில் எப்படி பண்ணாங்கிறதுக்காக சொன்னேன். இந்த ஒரு லெமன் போகும். இந்த லெமனில் வந்து புள்ளி இல்லாமல், கருப்பு இல்லாமல், சேதம் இல்லாமல் அழகாக பியூராக இருக்கிறதா பார்த்து கொஞ்சம் பெருசாக பார்த்து பண்ணி வச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா இது பேர் இன்பத்தையும் பேராற்றலையும் உங்களுக்கு கொடுக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும், பண கஷ்டத்தை போக்கும், வறுமையை போக்கும். ஆக இதை கையில் வச்சு ப்ரே பண்ணலாம். அப்படியே அந்த இது காஞ்சி போனாலோ அழுகி போனாலோ தூக்கி போட்டு புதுசாக செஞ்சுக்கோங்க. எப்போ இதை தொடங்கலாம்? நல்ல வெள்ளிக்கிழமையில் தொடங்குங்கள், அமாவாசையில் தொடங்குங்கள், இல்லைன்னா உங்களுக்கு வந்து பௌர்ணமியில் தொடங்கலாம். இந்த சாண்டிங் மந்திரம் இதில் ஒரு ஏறும்.
பவித்திரமான ஒரு வாழ்க்கை மந்திரத்தால் கிடைக்கும். அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொருள் சிட்ரிக், உள்ளார பார்த்தீங்கன்னா கரண்ட், அதோட எலக்ட்ரோ ஃபீல்டு இருந்துச்சுன்னா electro magnetic field with current field அப்படின்னு இது எவ்வளோ பெரிய விஷயம் இயற்கை நமக்கு கொடுக்குது. அந்த இயற்கையோடு நம்ம கொஞ்சம் நம்மளுடைய எண்ணத்தையும் கையெழுத்தையும், அதாவது சித்திரமும் கைப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, செந்தமிழும் நாம் பழக்கம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய எண்ணம் பேச்சு எல்லாமே ஒரு இடத்துல அடைக்கிறோம் இல்லையா, அதுதான். இதை அடைக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய எல்லா சக்திகளும் நன்மையே கிடைக்கும். எந்த மாற்றமும் இல்லை. செய்து நல்ல பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.